Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் பொங்கலுக்கு தேவையான பானை, கரண்டி, வீட்டுக்கு தேவையான சோறு வைக்கிற பானை, மீன் வைக்கிற சட்டி, குழிப்பணியார தட்டு, சப்பாத்தி கல், அம்மிக்கல், இடிக்கிற கல், கல்லிலே செஞ்ச மண் சட்டி, கல் சட்டின்னு சொல்லணும், மண் சட்டின்னு சொல்லக்கூடாது. கல் சட்டி, கல்லில் செஞ்ச குடுவை, குடுவைனா மூடியே உள்ளது, தயிரெல்லாம் ஊற்றி ஸ்டோரேஜ் பண்ணி வைப்போம்ல, அது மாதிரி பாத்திரங்கள் நிறைய. இல்லாத பாத்திரம் கிடையாது. குடிக்கிற கப்பு, வாட்டர் பாட்டிலு, தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது. ஏன்னா அந்த மண் பாத்திரத்தில் வச்சோன்னா அது கூலிங்காக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி. அப்புறம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸு, உடம்பு மசாஜ் பண்ணுறது, இது மரத்தில் உள்ள சில சில சின்ன சின்ன ஐட்டம்ஸ், மரத்தில் செஞ்ச கரண்டி, சிரட்டையில் செஞ்ச கரண்டி, இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. உள்ளே வாங்க பார்க்கலாம். பொங்கலுக்கு பானை கலர் கலராக டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம என்ன வந்து பார்த்தாலும் வாங்கும்படியாட்டு இருக்குது. ரொம்ப செலக்டிவாக இருக்குது. இது 40 ரூபாயிலேருந்தே பொங்கல் பானை இருக்குது. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம காசுக்கு ஏற்ற மாதிரி இது வாங்கிக்கலாம். குட்டீஸ்க்கு விளையாடுற ஐட்டம்ஸு 10 ரூபாயிலேருந்தே இருக்குது. ஸோ நம்ம 10 ரூபாயிலேருந்து மண் பொருட்கள் எல்லாம் இங்கே வாங்கிக்கலாம். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த இடிக்கல்லெல்லாம் சைஸ் சைஸாக இருக்குது பாருங்கள். சின்னது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு 50 ரூபாயிலேருந்தே நம்ம வாங்கலாம். நமக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் குண்டாக உள்ளதுன்னா நம்ம இடித்தோன்னா வெளியே ஓடாது. அது மாதிரி பார்த்து வாங்குறபடியாக இருக்குது. நமக்கு வீட்டுக்கு என்ன தேவையோ அது மாதிரி வாங்கலாம். இந்த தண்ணி ஊற்றி வச்சுருக்கிற அந்த தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்காக உள்ளது பார்த்திங்களா, பைப்பெல்லாம் கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ நம்ம உள்ளேருந்து போட்டு தான் குவாரி எடுக்கணும்னு இல்லை, பைப்பை திறந்தாலே வந்துடும். ஏன்னா இந்த காலத்தில் எல்லாம் மண் சட்டி ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவேர்னஸ் நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோம். அதனால் இது மாதிரி பார்த்து வாங்கணுன்னா நமக்கு இங்கே வந்து போய் பார்த்து வாங்கலாம். இல்லாத பொருளே கிடையாது. இந்த முளையில செஞ்சு வச்சுருக்கிற ஐட்டம்ஸு நிறைய இருக்குது. குருவி கூடெல்லாம் இருக்குது முளையில செஞ்சு வச்சுருக்கிறது. இது மாதிரி ரொம்ப பொருட்கள் இருக்குங்க. கரண்டி எல்லாம் பாருங்கள், மண் கரண்டியே நிறைய இருக்குது. நம்ம சாதா கரண்டி மாதிரி எல்லா பொருளுமே கிச்சனில் கோரி எடுக்கிற மாதிரி உள்ள கரண்டி ஐட்டம்ஸு இருக்குது. அதான் சொல்கிறேன்ல, குட்டி ஐட்டம்ஸ்லேருந்து பெரிய ஐட்டம்ஸ் வரை வாங்கலாம். அதே மாதிரி செடி வைக்கிறதுக்கு வாட்டர் ஃபால்ஸுக்கு இந்த தண்ணி ஊற்றி செடி போட்டு வைப்போம்ல, இந்த தாமரை செடி, சின்ன சின்ன தண்ணியில் போடுற லில்லி ஐட்டம்ஸ் எல்லாம் வைப்போம்ல, அது மாதிரியுமே இருக்குது. குழி பணியார தட்டு பாருங்கள், அது கொஞ்சம் டேமேஜ் ஆனால் சூப்பராக இருக்குது. அது மாதிரி இடிக்கிற கல், ஆட்டுற கல் அப்படின்னு சொல்லிட்டு கல்லுகளுமே வெரைட்டியாக இருக்குது. அம்மிக்கல், அம்மிக்கல் சின்னது பெருசு டிசைன் டிசைன் இல்லாததுன்னுட்டு இஷ்டத்துக்கு வச்சுருக்காங்க.
நம்ம போனால் நமக்கு கிடைக்காத பொருளே இல்லை. இடிகல் வந்து கல்லில் இருக்குது, கிரைனைட்டில் இருக்குது, முளையில் இருக்குது. இதை விட என்னங்க வேணும்? வெரைட்டி வெரைட்டியாக, சைஸுக்கு சைஸாக, என்னதில் செஞ்சது வேணும்னாலும் இங்கே வாங்கலாம். அது மாதிரி வச்சுருக்காங்க. மீன் சட்டிக்கு குறவில்லை. ஏன்னா எங்கள் ஊருக்காரங்க, கன்னியாகுமரிக்காரங்க எல்லாம் மீனை சட்டியை மண் சட்டியில் வச்சா டேஸ்ட்டு இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும்னு மீன் கண்டிப்பாக மண் சட்டியில் வைப்பாங்க. எங்கள் வீட்லேயுமே இந்த ஒரே ஒரு மண் சட்டி இருக்குன்னா அது மீன் சட்டி தான். இதுலேயுமே பழக்குனது பழக்காதது இருக்குது. இந்த கலராக இருக்கிறது வந்து நம்ம தான் பழக்கி எடுத்துக்கணும். கருப்பு கலரில் இருக்கிறத பழக்கிட்டு வச்சுருக்காங்க. அது வந்து நம்ம சுடு தண்ணி வச்சுட்டு கழுவிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம் டைரெக்டாகவே. அந்த மீன் சட்டியிலையுமே பிடி உள்ளது, பிடி இல்லாதது எல்லாமே இருக்குது. அது மாதிரி இந்த சீனி சட்டி சொல்லுவோம்ல, நம்ம பொரியல்லாம் வைக்கிற மாதிரி, அதில் வந்து அலுமினிய பிடி உள்ளது இருக்குது, மண் பிடி உள்ளது இருக்குது. அப்படி வெரைட்டி வெரைட்டியாக நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். குடுவை, அதே மாதிரி ஃப்ளவர் பேஸு, இந்த நம்ம அழகுக்கு வைப்போம் இல்லையா, அது மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. அதுலேயுமே டிசைன் டிசைனாக, கலர் கலராக. தண்ணி நம்ம டேபிளில் ஊற்றி வைப்போம்ல கூஜா, அந்த கூஜாவுமே மண்ணில் இருக்குது. ஸோ கூலிங்காக தண்ணி குடிக்கணும் அப்படின்னா அந்த கூஜா எல்லாமே வாங்கலாம். இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கு இல்லையா? ஹேங்கிங்ஸ் எல்லாம் நம்ம டோரில் ஹேங் பண்ணுறது மாதிரி நிறைய வச்சுருக்கு. இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த ஆஃபீஸுக்கு போடுறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஒரு ரிசப்ஷன் ஹால் எல்லாம் போட்டோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்திங்களா, இந்த மண் சட்டி, அதில் வந்து பிடியெல்லாம் இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிறதுல வந்து ஒரு சைஸு நம்ம இந்த உள்ளி, பூண்டெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி உள்ள அந்த பாத்திரங்கள் இருக்குது. பீங்கான் பாத்திரம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. பீங்கானில் உள்ள அந்த கப்பு, டீ கப்பெல்லாம் இருக்குது. அந்த மரத்தில் உள்ள செஞ்ச உட்டன் ஸ்பூன்ஸு வெரைட்டியாக இருக்குது. அதே மாதிரி மண்ணில் செஞ்ச ஸ்பூன்ஸுமே நிறைய இருக்குது. அது மாதிரி அந்த ஜாடிகள், பீங்கான் ஜாடிகள், நம்ம இந்த ஊறுகாயெல்லாம் போட்டு வைப்போம்ல பழைய காலத்தில், அது மாதிரி உள்ள ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. சுகர் போட்டு வைக்கிறதுக்கு உள்ள மாதிரியும் இருக்குது. நமக்கு வெரைட்டி வெரைட்டியாக இந்த பாட்டில் மாதிரி ஹைட்டாக உள்ளதும் இருக்குது, சின்னதும் இருக்குது. இன்னும் ரெண்டெண்ணம் தொங்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த முளையில உள்ளது. அது வந்து குருவிக்கு ஒன்று வந்து ஃபுட்டு வைக்கிறது, ஒன்று குருவி வந்து தங்குறதுக்குள்ளது. ஆக ரெண்டு சைஸில் இருக்குது. சூப்பராக இருந்துங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய என்ன சொல்கிறது, இது மாதிரி பேர்ட்ஸஸ்க்குள்ளதுமே இருக்குது. இந்த பீங்கான் ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக நிறைய வச்சுருக்காங்க. ஜாடி, கப்பு, சின்ன சின்ன பாத்திரங்கள் அது மாதிரியெல்லாம் இருக்குது. இந்த குட்டி ஐட்டம்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த உருண்டை உருண்டையாக இருக்கிறதெல்லாம் பாடி மசாஜர். இந்த நம்ம பாடி மசாஜ் கொடுக்குறதுக்குன்னா பாருங்கள், இது வந்து பாடி மசாஜ் பண்ணுறதுக்கு தான். நம்ம உருட்டிக்கிட்டே இருந்தால் போதும், மசாஜ் ஆகிட்ருக்கும். அதே மாதிரி நெஞ்சில் தனியாக, காலில் தனியாக, கையில் தனியான்னுட்டு நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்கங்க. நம்ம இல்லாதது ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி இந்த பிள்ளைங்களுக்கு இந்த கிலுக்கு இருக்கு இல்லையா, குட்டி பிள்ளைங்களுக்கு கிலுக்கு. இந்த கிலுக்கெல்லாம் நம்ம பிளாஸ்டிக்கில் இப்போ வாங்குகிறோம், இல்லை ஏதேதோ திங்ஸ்லெல்லாம் ஃபைபரில் அதில் இதுலன்னு வாங்குகிறோம். ஆனால் வந்து இப்போ நம்ம பழைய காலத்தில் யூஸ் பண்ணணும் இல்லை, அந்த நடவண்டி யூஸ் பண்ணினது மாதிரி இந்த கிலுக்கு எல்லாமே அங்கே பாருங்கள், இது வந்து அந்த கிலுக்கு நம்ம இப்படி சுற்றினா போதும் அழகாக சூப்பராக சவுண்டு வருது. இதெல்லாம் பார்த்தா பழைய சின்ன பிள்ளை ஞாபகம்தான் வருது. அழகான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த இது இருக்குது இல்லையா, நம்ம கால் பாதம் எல்லாம் இந்த தண்ணியில் வச்சுட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக சொறிவோம்ல ஐட்டம்ஸு, அது இஷ்டத்துக்கும் இருக்குங்க. என்னென்ன பொருளுன்னே தெரியல, அந்த அளவுக்கு பொருள் இருக்குது. இங்கே இவங்க காட்டுறது இந்த ஃபிங்கர் மசாஜராம். இப்படி நம்ம விரலுக்குள்ளே போட்டு போட்டு இழுத்து வந்தோன்னா அது மசாஜ் பண்ணுதான். இது மாதிரி ஆனால் இது நெஞ்சில் மசாஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த கால் இந்த க்ளீன் பண்ணுறது, பாதம் க்ளீன் பண்ணுறது, அந்த டெட் ஸ்கின்ஸ் எல்லாம் அதுலேருந்து போகும். அது மாதிரி உள்ள ஐட்டம்ஸ் என்னென்னமோ இஷ்டத்துக்கும் இருக்குங்க. ஒரு தடவை விசிட் பண்ணி பார்க்கலாம். சிரட்டை கரண்டி பாருங்கள், சின்னது சிரட்டை கரண்டின்னொன்னே சோறுக்கு வர்றது மட்டும் இல்லைங்க, கூட்டு பொரியல் எல்லாம் எடுக்கிறது மாதிரி ஐட்டம்ஸே இருக்குது. சூப்பராக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது இல்லையா? இந்த தொங்கிட்டு கிடக்கிறதெல்லாம் நம்ம ஒரே சைஸில் தான் ஸ்பூன் எல்லாம் வச்சுருக்கோம். ஆனால் இங்கே வெரைட்டி வெரைட்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து சூட்டடுப்பு. சூட்டடுப்புன்னா நம்ம அந்த விறகு கொஞ்சமாக வச்சு மூவபிள், எங்கே வேணாலும் தூக்கிட்டு போகிற அடுப்பு இருக்குது இல்லையா, அந்த அடுப்பு. யூஸ்வலாக இந்த மண்ணில் ஃபிக்ஸ்டாக நம்ம அடுப்பு செஞ்சு வச்சுருப்பாங்க பழைய ஆளுங்க. அந்த மாதிரி இல்லாமல் நான் சொன்னேன் இல்லை, தயிரெல்லாம் ஊற்றி வைக்க மூடி உள்ள ஜாடின்னு ஆனால் இருக்குது. இது மேலே இருக்குது இந்த சாப்பாடு செய்கிறது சட்டி வெரைட்டியாக செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்கவும் அழகாக இருக்குது. கல்லை செதுக்கி, கருங்கல்லை செதுக்கி செய்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து இந்த மூடி உள்ள ஜார். இதில் என்ன வேணாலும் வைக்கலாம். நீங்கள் தயிர், ஊறுகாய் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற மாதிரி எல்லாமே இருக்குது. சூப்பரான ஐட்டங்க. எங்கள் வீட்டில எல்லாம் இது மாதிரி இல்லை. ஆனாலும் இப்போ உள்ள பிள்ளைகள் மாடர்னாக ஸ்டைலனாக வைக்கணும் கிச்சன் அப்படின்னா இது மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய வாங்கி வைக்கலாம்.
யூஸ்ஃபுல்லான ஐட்டம்ஸ் எல்லாமே. அது மாதிரி மண்ணில் செஞ்ச சின்ன சின்ன ஸ்டாச்சூஸ் நம்ம வீட்டுக்கு ஃப்ரண்டில் வைக்கிறது, ஷோகேஸில் வைக்கிறது, அது மாதிரி ஐட்டம்ஸே நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாமே கூஜா. கூஜா வந்து இந்த இது ஃப்ளவர் பேஸு சூப்பராக இருக்குல்லங்க. இது பார்த்தா வாங்கணும் போல் தோணுதா? அவ்வளோ அழகான ஐட்டம்ஸு. ப்ரைஸ் எல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸு. அவங்க ஹேண்ட்மேடுக்கு தனியாக, மிஷின் மேடுக்கு தனியாக, அப்புறமா கல்லுக்கு தனியாக, மண்ணுக்கு தனியாக, வுட்டுக்கு தனியாக, அந்த மாதிரி இங்கே வாங்குறது எல்லாமே ஓன் மேனுஃபேக்சர் தான். அதனால விலையெல்லாம் ரீசனபிளாக இருக்கும், ஐட்டம்ஸும் குவாலிட்டியாக இருக்கும். இதெல்லாம் சொல்கிறாளே, இந்த கடை எங்கே இருக்குது அப்படி தானே நினைக்கிறீங்க? எண்டில் வாங்க, கடை அப்படி சூப்பராக எங்கே இருக்குன்னு சொல்லுவேன். ஈஸியாக லொக்கேட் பண்ணுற இடம்தான். ரோட்டு சைடில் மெயின் ஏரியாவில், காரில் தான் போகணும் இல்லை, பஸ்ஸுலேயே பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தான் இருக்கும். நம்ம கன்னியாகுமரிக்காரங்களுக்கு இந்த இடத்த தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. இது பார்த்திங்களா, இதில் மீன் குழம்பும் வைக்கலாம், ஒரு கூட்டு குழம்பு மாதிரி காய் கூட்டெல்லாம் வைக்கலாம். மீன் குழம்பு இல்லை, அதுக்கு தனி சட்டி இருக்குது. இதில் காய் கூட்டெல்லாம் வைக்கலாம், பொரியல் வைக்கலாம், அது மாதிரி. அது வந்து அலுமினிய பிடி இருக்குது, இது மண் பிடியே இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்க. இது கொஞ்சம் நம்ம குழம்பா தண்ணியாக கொஞ்சம் குழம்பு வைப்போம்ல, அந்த மாதிரி குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு சட்டி. இதில் பாருங்கள் எப்படி இப்படி வச்சுருக்காங்கன்னுட்டு, ஒரு டிஃப்ரெண்ட்டாக மண்ணிலேயே வித்தியாசமான பிடியோடு வச்சுருக்காங்க. இதுவுமே நம்ம ஏதாவது குழம்பு மாதிரி வைக்கலாம். இது வந்து குட்டியாக இந்த பூஜார் மாதிரி கூட ஃப்ரண்டில் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் பூ வைப்போம்ல, அது மாதிரி கூட வைக்கலாம். பாருங்க, குட்டி குட்டி ஐட்டம்ஸு. இதுதான் தண்ணி ஊற்றி வைக்கிற கூஜா டேபிளில். அப்புறம் இது தண்ணி பாட்டில், இதுவுமே டேபிளில் வைக்கலாம். ஆனால் இது வந்து சூப்பராக இருக்கு இல்லையா? இன்னொரு கப்பு, மண் கப்பு வச்சுட்டோன்னா வர கெஸ்ட்டுக்கு சூப்பராக எடுத்து ஊற்றி குடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அது மாதிரி க்ளோஸ்டு ஐட்டம்ஸு. இது நம்ம முதல்ல பார்த்த மண்பானைகள் தான். அப்படி என்ட்ரன்ஸில் வந்தீங்கனாலே குட்டி குட்டி ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க. இது வந்து கப்பு, டீ கப்பு, அதுவும் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. கூஜாஸு, கிளாஸ் ஐட்டம்ஸும் கொஞ்சம் இருக்குது. பார்த்து வாங்கும்படியாக நமக்கு இல்லாத பொருளே இங்கே இல்லை.
இந்த கடை நிறைய மண் கடையெல்லாம் சுங்காங்கடையில் இருக்குது. ஆனாலும் பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு சொல்லுது Win Art House. Win Art House இங்கே போனோன்னா அவ்வளோ ஐட்டம்ஸும் வாங்கலாம். அவங்க ஓனரே இருப்பாங்க, அவங்க ஓன் மேனுஃபேக்சரர். அதனால விலை கண்டிப்பாக ரீசனபிளாக தான் இருக்கும். சப்பாத்தி கட்டையை பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆனால் கிரானைட்டில் உள்ள சப்பாத்தி கல். இதுக்கு வந்து பெரட்டுறதுக்கு உள்ளது வுட்டில் உள்ளது தான். அங்கேயே இருக்குது, நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். மண்டே மார்க்கெட்லேருந்து போனோன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது, நாகர்கோயிலேருந்து வந்தோன்னா ரைட் சைடில் இருக்குது, சுங்காங்கடையில் இருக்குது, வரிசையாக கடைகள் இருக்கும். அதில் இருக்கிற சூப்பரான வின் ஆர்ட் ஹவுஸ் பார்த்த உடனே நமக்கு தெரியும். பொங்கலுக்கு பானை வாங்க சீக்கிரமாக போய் நீங்கள் விசிட் பண்ண வேண்டிய ஒரே இடம் வின்ஸ் ஆர்ட் ஹவுஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.